ஓர் ஊரில் இளைஞன் ஒருவன் கல்வி கற்றான். மேலும் கல்வி கற்க ஆர்வம் கொண்டான். அவனது தாத்தாவிடம் சென்ற அவன், நான் சிறந்த கல்வி பெற வேண்டும். தகுதியான ஆசிரியரை சொல்லுங்கள் என்று கேட்டான். தொலைவில் உள்ள ஒரு ஊரில் கல்விக் கடலான ஒருவர் இருக்கிறார். முன்னோர்கள் செய்த கொல்லன் தொழிலையே அவரும் செய்து வருகிறார். நீ அவர் சீடனாகி விட்டால் சிறந்த கல்வியைப் பெறலாம் என்றார் அவர். நீண்ட பயணத்திற்குப் பின் அந்த ஊரை அடைந்தான் அவன். உலைக்களத்தில் கொல்லன் தொழில் செய்து கொண்டிருந்த அவரை பணிவாக வணங்கினான். என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினான். அவனை மேலும் கீழும் பார்த்த அவர், இங்கே கல்வி கற்க வந்தாயா? இதை இயக்கிக் கொண்டிரு என்று உலை துருத்தியை அவனிடம் தந்தார். அவனும் உலை துருத்தியை இயக்கத் தொடங்கினான். அதிலிருந்து வந்த காற்றினால் நெருப்பு தகதகவென்று எரிந்தது. அந்த நெருப்பில் இரும்புத் துண்டை போட்டுச் சம்மட்டியால் அடித்தார் அவர். அவரை தேடி பலர் வந்தார்கள். தங்கள் பிரச்சினைகளை ஓலையில் எழுதித் தந்தார்கள். அந்த ஓலைகளை படித்தார் அவர். தகுதியானதாக இருந்தால் தனியாக வைத்துக் கொள்வார். மற்றவற்றை நெருப்பில் போட்டு விடுவார். வேலை முடிந்த பின் மாலையில் அவர் தனியாக வைத்த ஓலைகளை எடுத்து படிப்பார். தகுந்த பதில் தருவார். இதை கவனித்தான் அவன். வேறு எதையும் அவர் அவனுக்கு சொல்லித் தரவில்லை. 2 ஆண்டுகள் சென்றன. பொறுமை இழந்த அவன், ஐயா, தங்களிடம் கல்வி கற்க வந்தேன் என்று தயக்கத்துடன் சொன்னான். எனக்கு தெரியும். துருத்தியை இயக்கிக் கொண்டிரு என்றார் அவர். மேலும் 2 ஆண்டுகள் கழிந்தன. அவனை அழைத்த அவர், எல்லாவற்றையும் கற்றுவிட்டாய். இனி நீ கற்க வேண்டியது ஒன்றும் இல்லை. உன் ஊருக்குச் செல்லலாம் என்றார். ஐயா, நீங்கள் எனக்கு எதுவும் சொல்லித் தரவில்லை. எல்லாவற்றையும் கற்றுவிட்டதாகச் சொல்கிறீர்களே என்று தயக்கத்துடன் கேட்டான் அவன். உலகத்திலேயே தலையாய கல்வி பொறுமைதான். அதைக் கற்றுவிட்டால் வேறு எதையும் கற்க வேண்டாம். இந்த 4 ஆண்டுகளில் நீ ஒருமுறைதான் பேசினாய். இங்கே நீ கவனித்தவை உன் வாழ்க்கைக்கு பயன்படும். சிறப்பாக வாழ்வாய் என்று அவனை அனுப்பி வைத்தார் அவர். அவன் தனது சொந்த ஊருக்கு திரும்பினான். நீ கற்றுக்கொண்ட அதிசயம் என்ன? என்று தாத்தா கேட்டார். வாழ்க்கையில் பொறுமை அதிக அளவு தேவை என்று கற்றுக்கொண்டேன் என்றான். பார்த்ததற்கு நன்றி மற்றும் மேலும் நல்ல கதைகளை கேட்க எங்களை பின்தொடரவும்.